ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று திரியேக தெய்வமாய் நாம் அவரை வழிபடுகிறோம். அநேகர் புரியாமல் கேட்பார்கள், உங்களுக்கு நாம் ஒரு கடவுளா மூன்று கடவுளா என்று. இஸ்லாமியர்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். அவர்கள் ஏகத்துவத்தை வழிபடுகிறார்கள், நாம் திரித்துவத்தை வழிபடுகிறோம். ஏக இறைவனின் திருப்பெயரால் என்று சொல்வார்கள். ஆனால் நாம் மூன்று பேருமே மூன்று நிலைகளிலே ஆண்டவர் கிரியை நடப்பிக்கிறார் என்று நாம் அதை நம்முடைய அஸ்திபார விசுவாசமாய் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பிதாவாகிய தெய்வம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வம், பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வம். மூவர் அல்ல, மூவரும் ஒருவர் தான். மூவரும் ஒருவரே. பல நாட்களிலே இந்த உதாரணங்களை பார்த்திருக்கிறோம். நான் ஒருவன் தான், ஆனால் இங்கே தொலைக்காட்சியிலே உங்களுக்கு முன்பாக போதகராய் சுவிசேஷகராய் நான் காட்சியளிக்கிறேன். நான் அரசாங்கத்திலே வேலை செய்து கொண்டிருந்த பொழுது நான் பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே ஆசிரியராய் என் மாணவர்களுக்கு முன்பாக நான் நிற்பேன். வீட்டுக்கு நான் வந்தால் என் பிள்ளைகளுக்கு அப்பாவாய் நான் இருப்பேன். நான் மூன்று பேரா ஒரு ஆளா? ஒருவர் தான். ஆனால் நான் மூன்று விதங்களிலே செயலாற்றுகிறேன். இங்கே உங்களிடத்திலே பேசும் பொழுது என்னுடைய செயல்பாடு வேறு மாதிரி, பள்ளிக்கூடத்திலே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது என்னுடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கும். வீட்டிலே என் பிள்ளைகளுக்கு நான் பெற்றோராக இருக்கும் பொழுது எனக்கு நிறைய கடமைகள், பொறுப்புகள் இருக்கிறது. ஆக நான் ஒருவன் தான், ஆனால் இருக்கிற இடங்களில் தக்கபடி நான் செயல்படுகிறேன். அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தகப்பன் ஸ்தானத்திலே பிதாவாகிய தெய்வம் என்கிற காணக்கூடாத இறைவன் என்கிற ஸ்தானத்திலே அவர் இருக்கிறார். அவர்தான் தெய்வம். அவர் காண்கிற விதத்திலே நம்மோடு கூட வாழ்ந்தார் இயேசு கிறிஸ்துவாக. இப்பொழுது அதே ஆண்டவராகிய கர்த்தர் திரித்துவத்தின் மூன்றாம் நபராய் நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவராய் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போலத்தான் ஒவ்வொரு மனிதனும் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்று பகுதிகளால் ஆக்கப்பட்ட மனிதன். ஒரு மனிதன் தான், ஆனால் மூன்று நிலைகளிலே அவன் செயல்பட முடிகிறது.
புறம்பான மனிதன், உள்ளான மனிதன். அந்த உள்ளான மனிதன் ஆவிக்குரிய மனிதன். அந்த உள்ளான மனிதனுக்கு ஒரு மூளை வேண்டும் அல்லவா? அதுதான் ஆத்துமா, சிந்தனை மண்டலம். ஆக ஆவி, ஆத்துமா, சரீரம் என்று இருக்கிற அந்த மனிதனுடைய வாழ்விலே அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய ஆவியிலே அவர் விடுதலை தருகிறார், ரட்சிப்பை தருகிறார். எபேசியர் 1:7 நான் வாசிக்கிறேன். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆவி ஆத்துமா சரீரமாய் இருக்கிற எங்களுடைய வாழ்விலே எங்கள் ஆவியை விடுதலை செய்யும்படியாக சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் விடுதலை செய்யும். ரட்சிப்பை ஒவ்வொருவருக்கும் தார். உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த ரட்சிப்பு அவசியம். இந்த ரட்சிப்பை தார், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.